நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. உங்களிடத்தில் நம்பிக்கை, கடவுளிடத்தில் நம்பிக்கை, இதுவே மகிமையின் ரகசியம் என்றார் Swami vivekananda. எதில் நம்பிக்கை வைக்கிறோமோ அதுவாகவே நாம் மாறுகிறோம். ஆனால் எதை நிரந்தரமாக நம்புவது என்பதை நன்கு புரிந்து கொள்ளவே இந்த தியானம். இதை உணர்த்திட கண்களை மெல்ல மூடுங்கள். மனதை கவனமாக பின்னோக்கி செலுத்துங்கள். சுகம் நமக்கு தரும் என்று சிறுவயதில் நாம் எத்தனையோ பொருட்களை நம்பியிருந்தோம். விளையாட்டுப் பொருள்களே இன்பம் தரும் என நம்பினோம். விரும்பியது உண்டால்தான் உண்டு ஆனந்தம் என்று நம்பினோம். சுகம் அடைந்தோம். இப்படி பல பல சுகங்களை அனுபவித்தோம். ஆனால் நிறைவானதா நம் நெஞ்சம்? நாட்கள் நகர நகர பொருட்கள் தரும் இன்பம் குறைவே என்று கண்டோம். பொருள்கள் மீதே நம் கவனம் போகும்போது நாமே ஒரு பொருளாக, ஜட பொருளாக மாற ஆரம்பித்தோமே. Swami vivekananda எச்சரித்தது நினைவிற்கு வருகிறது. நாமாக நமது மனதை பொருள்களின் மீது வைக்க வேண்டுமே தவிர அப்பொருள்கள் நம் மனதை தம் பக்கம் இழுக்கக்கூடாது. பக்தர்களே, ஒரு தாளில் எதுவெல்லாம் உங்களை கவர்ந்திழுத்து நிம்மதியை கெடுக்கிறதோ, அது பணமோ பொருளோ எதுவானாலும் அவற்றை ஒவ்வொன்றாக எழுதுங்கள். இப்படி சிந்தித்தால் உங்களுக்குள் சத் புத்தி ஸ்புரிக்கும். எந்த அளவிற்கு பொருளுக்கு மதிப்பு தருவது என்பது புரிய ஆரம்பிக்கும். பொருளையும் பணத்தையும் முறையாக பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதன் பின்னே அலையாதிருந்து அவற்றிற்குரிய மரியாதையை தர வேண்டியதை உணர ஆரம்பித்தோம். இப்போது கை குவித்து கடவுளுக்கு நன்றி கூறுங்கள். உரக்கவே கூறுங்கள். இறைவா, பொருள்களோ பணமோ எனக்கு வேண்டிய மன அமைதியை வழங்க முடிவதில்லை. பொருள் பற்றுள்ள தீவிர மனநிலையிலிருந்து என்னை மீட்டு என் மனம் உன்னிடத்தில் நிலைத்திட அருள்வாய். இப்போது மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். பொருள் மற்றும் பணத்தின் பிடியிலிருந்து உங்கள் மனம் விடுபட்டதாக பாவனை செய்யுங்கள். அது உண்மையாகும். பிறகு மனதை பின்னோக்கி திருப்புங்கள். சிறு வயதில் அன்னை, தந்தை, ஆசிரியர், உறவினர் என்று எத்தனையோ பேர் நமக்கு நம்பிக்கை தந்தார்கள். அவர்கள் எல்லாம் இல்லையென்றால் நம் வாழ்வே இருண்டுவிடும் போல் இருந்தது. அன்று அவையாவும் உண்மையே. முதலில் தாயையே நம்பி வாழ்ந்தோம். சற்று வளர்ந்ததும் நம்மிடம் நம் தாயே, மகனே, நீ தனித்து நில், அப்போதுதான் முழுமையாக வளர்வாய் என்று உணர்த்தினாள். அதை கேட்கவே சிரமமாக இருந்தது. என்றாலும் நம் தாய் விரும்பியது நம் வளர்ச்சியையே. இதை புரிந்து கொண்ட போது புது நம்பிக்கை பிறந்தது. தந்தையும் ஒரு நாள், மகனே, மகளே, நீ பக்குவமாக வளர்வதற்கு கண்ணை திறந்து பார். எண்ணற்ற நம்பிக்கை நாயகர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடிப் பிடி என அவரும் நம்மை தூண்டினார். நமது ஆசிரியரும், நீ உனக்குள் நம்ப வேண்டியதை இன்னும் நம்பவில்லையே என நம்மிடம் கேட்டார். ஏதோ புரிய ஆரம்பித்தது. பின் நண்பர்களை, தோழிகளை நம்பினோம். நலம்தான் பெற்றோம். ஆனால் காலப்போக்கில் அவர்களது தோள்களில் சாய்வதற்கு வேறு பலரும் வந்தனர். அல்லது பத்தோடு பதினொன்று என்று நாம் ஆனோம். அதனால் நாம் தனித்து விடப்பட்டதாக நம்பினோம். திடீரென வாலிப உற்சாகத்தை நம்ப ஆரம்பித்தோம். சிரித்தவர்களையெல்லாம் சிநேகம் பிடித்தோம். இந்திரியங்களுக்கு இன்பம் சேர்ப்பவர்கள் என்று ஆனந்தம் தருவார்கள் என நம்பினோம். வாலிப வேகத்தில் மாதா, பிதா, ஆசிரியர்கள் இவர்கள் எல்லாம் முக்கியமற்றவர்களாக போவதாக எண்ணினோம். வாலிப சேஷ்டைகளில் சில காலம் சிக்கியதாகவும் நம்பினோம். பிறகு உடலும் உள்ளமும் வேகம் தளர்ந்து பாதையில் தடுமாற்றம் ஏற்படுவதைக் கண்டோம். எத்தனை எத்தனை ஏமாற்றங்கள் என்றெல்லாம் புலம்பினோம். பிறர் பின்னே அலைந்து அலைந்து அவர்களுக்கு ஏற்றபடி வேடமிட்டு நம் முகமூடியை மாற்றி மாற்றி நம் சொந்த முகத்தையே மறந்து போனோமே. பொய்யாக சிரித்து சுகமாக இருப்பதாக நம்பினோம். பிறரையும் நம்ப வைத்தோம். பக்தர்களே, இப்போது மேற்கூறிய தாளில் யாரெல்லாம் உங்கள் மனதை சிதறடிக்கிறார்களோ, யாரெல்லாம் உங்களை வசை பாடினார்களோ, யாருடைய அன்பிற்காக உங்கள் மனம் ஏங்குகிறதோ அவர்களின் பெயர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு கணம் மௌனமாக இறைவனை வேண்டுங்கள். ஆண்டவா, யாரெல்லாம் என் மனதை காயப்படுத்தினார்களோ அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். அவர்கள் எனக்கு ஏற்படுத்திய காயங்களை என் மனதிலிருந்து நீக்கிவிடுங்கள். அதுபோல் தெரிந்தோ தெரியாமலோ என்னால் பிறருக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகளை பிறரும் மறந்திடுமாறு அருள் புரியுங்கள். இனி யாரையும் நான் வெறுக்கவில்லை. நான் யாரையும் வீணாக சார்ந்திருக்கவும் விரும்பவில்லை. யாரையும் வீணே நம்பி நான் ஏமாறாமல் பார்த்து கொள்ளுங்கள். என்னையும் வீணாக நம்பி யாரும் ஏமாறாதிருக்க அருளுங்கள். இந்த பிரார்த்தனையை நெஞ்சமுருகி சொல்லும் பொழுது உங்கள் நெஞ்சில் நிம்மதி பிறக்கிறது. வாழ்க்கையில் நிரந்தரமாக நாம் யாரை நம்புவது என்ற நீண்ட தேடலின் போது ஜகத்குருவான சுவாமி விவேகானந்தரிடமிருந்து ஒரு திவ்ய வாணி நமது காதுகளில் விழுந்தது. உன்னை நீ நம்பு, நீ எதையும் சாதிக்க முடியும், எல்லா ஆற்றல்களும் உனக்குள் இருக்கின்றன. சரி என நம்பத் தொடங்கினோம் நம்மை நாமே. நம் படிப்பை, நம் திறமைகளை, நம் நல்ல குணங்களை, நம் சேவை உள்ளத்தை என்றெல்லாம் ஒவ்வொன்றாக நம்பினோம். அதன் பலனாய் வெற்றி வந்தால் அதை தொடர் வெற்றியாக்கினோம். தோல்வி வந்தாலோ அதிலிருந்து புது புது பாடம் கற்றோம். வெற்றி தோல்வி மாறி மாறி வந்தாலும் தன்னம்பிக்கையில் திளைத்தோம். தன்னம்பிக்கையால் மக்கள் நம்மை மதிக்க ஆரம்பித்தார்கள். நாமும் மக்களை சரியான முறையில் நம்ப ஆரம்பித்தோம். சுவாமி விவேகானந்தரை விடாமல் வாசித்தோம். அவரது அருளால் சிந்தனையில் ஒரு புது நம்பிக்கை உதித்தது. நீ தெய்வீகமானவன், அதுவே உன் ஸ்வரூபம் என்றார் Swami vivekananda. நமக்குள் உள்ள தெய்வீகத்தை அடைவதற்கு சுய முன்னேற்றம் ஒரு படிக்கட்டு என்று புரிந்து கொண்டோம். அதோடு என் சுய முன்னேற்றமே என் தெய்வீக ஸ்வரூப வளர்ச்சி ஆகிவிடுமா என்ற சிந்தனையும் உதித்தது நம்முள். ஒருவரது நிஜ ஸ்வரூபத்தை தியானிப்பதே மெய்யான பக்தி என்றார் பகவத்பாதர் ஸ்ரீ சங்கரர். அதன்படி நாம் நமது தெய்வ தன்மையை நம்ப ஆரம்பித்தோம். திடமான தெய்வ நம்பிக்கை நம்முள் எழுந்தது. நாம் பக்தர்களானோம். இறை நாமத்தை நம்பிக்கையுடன் ஜபித்தோம். நெஞ்சம் தித்தித்தது. தியானித்தோம். தெய்வ சிந்தனை திடமானது. பகவத் சேவை புரிந்தோம். பாரமெல்லாம் நம் மனதிலிருந்து நீங்கின. அகத்தில் அமைதி தோன்றியது. செய்யும் வினைகள் யாவும் நல் வினைகளாயின. உலகிற்கு நீங்கள் ஒரு வரம் என உத்தமர்களின் ஆசிகள் நம்மிடம் சேர ஆரம்பித்தன.
திடீரென ஒரு நாள் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத குரல் நம் அகத்துள் ஒலிக்கப் போகிறது.